இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னா மீன் வாங்கலான்னு ஒரு ஐடியா. ஐடியா இல்லைங்க, என் வீட்டால் ரொம்ப நாளாட்டு மீன் வாங்கு மீன் வாங்கு என்னங்க ஆடி மாதங்க மீன் வாங்கக்கூடாதுங்கன்னு சொன்னால் ஆடியாவது ஆவணியாவது நீ வரதே இரு, என்னையும் போட்டு வரதே இருக்கேன்னு சொல்லி காலையில் சண்டை போட்டுட்டு மக்களே மீன் வாங்கிடுடா நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு மீன் வாங்க போனேங்க. போன இடத்துல தான் சீல் சீலாவும் வச்சுருந்தாங்க. எங்கள் ஊரில் சீலாவும் சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. சீலா மீன் ஐம்பது ரூபா. நல்லா பளபளன்னு அழகாக இருக்குது. கறி வச்சு இன்றைக்கி அவருக்கு மட்டுமாவது கொடுக்கணும். வ வரும்போது பாசத்தோடையும் பண்போடையும் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தாச்சுன்னா இது ஐம்பது ரூபாங்க. எனக்கு லாபம் தாங்க. எங்கள் ஊரில் ஐம்பது ரூபா இந்த மீன் கிடைக்கிது, எங்களுக்கு லாபம்தான். உங்கள் ஊரில் எவ்வளோ கிடைக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்க, என் வீட்டால் சா மத்தியானம் சாப்பிட வருவார். படப்படான்னு மீன் வெட்டி கறி வைக்க பார்ப்போம். எனக்கு மீனெல்லாம் ரொம்ப வெட்ட தெரியாது, நான் சிம்பிளாக தான் வெட்டுவேன். அது இந்த கத்தியை வச்சே தாங்க வெட்டுவேன். எல்லோரும் அரோமனை வெ கத்திரியெல்லாம் வச்சு வெட்டுவாங்க. எனக்கு இந்த கத்தியே போதும், சிம்பிளாக வெட்டி எடுத்துருவேன். ஈஸி தாங்க. ஆனாலும் மீன் வெட்டதுக்கு பின்ன மீன் வெட்ட அனுபவம் இல்லாதனால நம்ம இப்படியே வெட்டிடுவோம். பிஞ்சினாலும் பிய்யாட்டாலும் மீ மீனை வெட்டி இப்படியே கையை வச்சே எடுத்துட வேண்டியதாங்க. மீன் வெட்டக்கூடிய ப்ராசஸே இதுதாங்க. என்னதான் மீன் க ஆப்ரேஷன் பண்ணி வெட்டி எடுத்தாலும் கழுவி எடுத்த பிறகு நம்மளுக்கு என்னவோ ஒரு தங்கத்தை பாதுகாத்த போல தான் மீனையும் பாதுகாத்து அழகாக கழுவி அலைக்கா வச்சாச்சு. நீட்டாக கழுவியாச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக கழுவி வச்சாச்சு. இனி கறி வைக்கிறதுக்கு தொடங்குவோம் வாங்க. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபினிஷிங் பண்ணிடுவோம். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ரெண்டு துளி விட்டு மீன் குழம்பு ரெடி. சூப்பராக அழகாக கறி வச்சாச்சு. மாமா வந்துட்டு அன்போடு பரிமாறிட்டு சா மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு மாமா சொல்கிறதே கேட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். பாய். மீன் கறி ரெடி ஆயிட்டு. உங்களுக்கு மீன் கறி வீடியோ ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள் கமெண்டில், நான் வேணால் போட்டு காமிக்கிறேன்.